அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய ஒரு வியாழக்கிழமை இரவில் இருக்கும். இந்த இரவு முழுவதுமே நமக்கு மகத்துவமானது. அதோடு நாளை ஜுமாவுடைய தினம் இந்த நேரத்திலிருந்து தான் ஆரம்பமாகுது. இன்னும் நாளை ஜுமாவுடைய ஃபஜர் என்பது மிகவும் மகத்துவமானது. அந்த நேரத்தில் தான் பரக்கத்தான வானவர்கள் இறங்குறாங்க. ஜுமாவுடைய தினத்தன்று தான் ஏராளமான பரக்கத்துக்களை நமக்கு குவிக்கிறாங்க. அந்த நேரத்தில் இது போல் ஒரு சிறந்த அமல்களை நம்ம தேடி செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்றைக்கு நம்ம எந்த மாதிரியான அமல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிகச்சிறந்த ஒரு சூறாவை ஓத போகிறோம். இந்த சூறாவை ஃபஜருடைய நேரத்தில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தம். அதுலேயும் ஜுமாவுடைய தினத்தன்று ஓதணும் அப்படின்னா இன்னும் சிறப்பு. எனவே நாளை யார் பெண்கள் வீட்டில் இந்த சூறாவை, அதுவும் அல்லாஹ்வை நினச்சி கண்ணீர் சிந்திக்கொண்டு இந்த சூறாவை ஒரு முறை ஓதி முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ரிசுக்கை வாரி வழங்குவான். இன்னும் அவங்களுடைய துஆக்கள் கபூலாகும், அவங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும், அவங்களுடைய குடும்பத்தினுடைய நிலைமை தலைகீழாக மாறும். இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் ஜுமாவுடைய ஃபஜருக்கு இந்த சூறாவை ஓதி பாருங்க. அது என்ன சூறா அப்படின்னா அதுதான் சூரா ஃபஜர். சூரா ஃபஜர் நம்மள பலருக்குமே தெரியும், கொஞ்சம் பெரிய சூறா தான். இந்த சூறாவை அரபி ஓத தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். கட்டாயம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த சூறாவை ஓதுறதுக்கு முன்னாடி இதனுடைய தமிழ் அர்த்தத்தை ஒரு முறை படிச்சுட்டு அதற்கு பிறகு இந்த சூறாவை ஓதுங்க. இந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா ஏராளமான விஷயங்களை நமக்கு சொல்கிறான். இன்னும் இந்த சூறாவை ஓதுனவங்க அன்றைக்கு, அதாவது ஜுமாவுடைய நாளில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாராவது ஒரு நபருக்கு உணவு கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, அல்லது உணவு சாப்பிட்ற அளவிற்கான ஒரு தொகையை ஒரு நபருக்கு கொடுங்க. இன்னும் ஒரு நபர் மட்டுமல்ல, உங்களால் எத்தனை நபருக்கு கொடுக்க முடியுதோ அத்தனை நபருக்கு கொடுங்க. ஏன்னா இந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா ஏழைகளுக்கு உணவளிக்கிறது, தர்மத்தை பற்றி சொல்கிறான். எனவே காலையில் ஃபஜ்ருக்கு இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் நீங்கள் இந்த சூறாவை, ஃபஜர் சூறாவை ஒரு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு நாளைக்கு உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் யாராவது ஒரு நபருக்கு நீங்கள் தர்மம் செய்யுங்க. கட்டாயமாக அல்லாஹ் தஆலா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றுவான், உங்களுக்கு சந்தோஷத்தை நிரப்புவான். பாருங்கள், அடுத்த ஜும்மாவுக்குள்ளே எங்கள் குடும்பம் சந்தோஷமாக மாறிடுச்சு அப்படின்னு நீங்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பீங்க. அந்த அளவு மாற்றங்களை கொடுக்கக்கூடியது இந்த சூறா. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு கட்டாயமாக இந்த சூறாவை ஃபஜரில் ஓதி முடிச்சுக்கோங்க. எனவே இந்த சிறந்த ஒரு சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.